அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தினம் ஒரு திருமந்திரம் பதிவில் இன்றைய திருமந்திரம் 156, யாக்கை நிலையாமை. மரணத்தை பார்த்தும் நாம் கற்பதில்லை. வைச்சக்கல் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சகலாதென நாடும் அரும்பொருள் பிச்சது வாய்ப்பின் தொடர் உறு மற்றவர் எச்சகலா நின்றிழைக்கின்றவாறே. வைச்சக்கல் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சகலாதென நாடும் அரும்பொருள் பிச்சது வாய்ப்பின் தொடர் உறு மற்றவர் எச்சகலா நின்றிழைக்கின்றவாறே. பாடலின் விளக்கம். முந்தைய பாடலில் சொன்னது போல இறந்து போன ஒருவனை சுடுகாட்டில் கொண்டு போய் வைப்பதை பார்த்த பிறகும் நாம் நம் உயிர் ஒரு நாள் இப்படி அகன்றுவிடும் என்பதை நினைத்து பார்ப்பதில்லை. நாம் விரும்புகின்ற பொருளையே அரிய பொருளாக நினைத்து அதன் பின்னாலேயே மயக்கத்தோடு திரிகிறோம். இப்படியே நிலையில்லா பொருட்களின் பின்னால் அலைந்து திரிந்து நம் மேன்மை இழந்து சோர்வு அடைகின்றோம்.